லேவியராகமம் 4-6 அதிகாரங்கள் குழந்தைகளும் பெரியவர்களும் அறிய வேண்டிய ஒரு உண்மையை கற்றுத் தருகிறது. நாம் உடைப்பதையும் கெடுக்குவதையும் சரிசெய்ய தேவன் வழி செய்கிறார். லேவியராகமம் 1-3 அதிகாரங்கள் அர்ப்பணிப்பு, நன்றி, சமாதானம் காட்டும் அர்ப்பணிப்புகளை பற்றியது. இப்போது லேவியராகமம் 4-6 அதிகாரங்கள் பாவம் நிலைமையில் என்ன நடக்கிறது என்பதை காட்டுகிறது. மக்கள் தவறு செய்வது, சரியானதை மறந்து போவது அல்லது பிறரை காயப்படுத்துவது போன்ற நேரங்களில். நாம் இதை குழந்தைகளுக்கு பொருத்தமாக வைத்து அசௌகரியமான விவரங்களை அல்ல, அர்த்தத்தை கவனிப்போம். வரலாற்றுப் பின்னணி: இஸ்ரவேல் மக்கள் கூடாரத்தைச் சுற்றி முகாமிட்டிருக்கிறார்கள். தேவன் மீட்கப்பட்ட ஜனத்தை உடன்படிக்கை சமூகம் போல வாழ கற்றுக் கொடுக்கிறார். பெரிய முகாமில் மக்கள் ஒருவரையொருவர் மோதுவார்கள், தவறாக புரிந்து கொள்வார்கள், சுயநலமாக முடிவெடுப்பார்கள், சில சமயம் கீழ்ப்படிதலும் தவறும். தேவன் இது நடக்காது என்று நடிப்பதில்லை. அவர் ஒரு முறையே கற்றுத்தருகிறார். ஒப்புக்கொள், மனந்திரும்பு, சரிசெய், திரும்பி வா. போதனை ரீதியாக இந்த அதிகாரங்கள் இரண்டு முக்கிய கருத்துக்களை அறிமுகப்படுத்துகின்றன. பாவம் எனக்கு மட்டும் பாதிப்பு அல்ல, அது பிறரையும் பாதிக்கும், தேவனோடு நெருக்கத்தையும் பாதிக்கும். மனந்திரும்புதல் ஆன்மீகமுமானது, நடைமுறையுமானது. அதில் ஒப்புதல், தாழ்மை இருக்கிறது. சில நேரங்களில் பிறரிடம் சரிசெய்தல், ஈடு செய்தல், ரெஸ்டிடியூஷன் கூட சேரும். இன்றைய பயன்பாடு: இன்று நாம் பழைய கால அர்ப்பணிப்புகளை செய்யவில்லை. ஆனால் சுவிசேஷத்தின் முறைமையோ அதேதான். நாம் பாவம் செய்தாலும் அல்லது ஒருவரை காயப்படுத்தினாலும் தேவன் நம்மை இப்படி அழைக்கிறார். நேர்மையாக உணர்ந்து ஒப்புக்கொள். தேவனிடத்தில் மன்னிப்பு கேள். பிறரிடம் முடிந்த அளவு சரிசெய். பின்னர் நடத்தை மாற்றி முன்னேறு. லேவியராகமம் 4-6 நம்பிக்கையையும் கற்றுத்தருகிறது. நீங்கள் தவறு செய்யும் குழந்தை என்றும் தோல்வியடைந்த பெரியவர் என்றும் சிக்கிக்கொள்ள வேண்டியதில்லை. தேவன் மீட்பவர். அவர் திரும்பி வர ஒரு தெளிவான, தயையான பாதையை கற்றுத்தருகிறார். இந்த அதிகாரங்கள் குடும்பங்களில் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க உதவுகிறது. நாம் தவறுகளை மறைக்க மாட்டோம், சரி செய்வோம்.
லேவியராகமம் 4ஆம் அதிகாரம் ஒரு பெரிய உண்மையுடன் தொடங்குகிறது. சில நேரங்களில் மக்கள் தவறு செய்வது திட்டமிட்டு அல்ல. இது விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் உண்மை. ஒரு குழந்தை கவனமின்மையால் ஒருவரை காயப்படுத்தலாம். ஒரு பெரியவர் அறியாமை, கவனச்சிதறல் அல்லது யோசிக்காமல் செய்த முடிவுகளால் தவறு செய்யலாம். தேவன் இஸ்ரவேலுக்கு கற்றுத்தருகிறார், திட்டமிட்டு அல்லாத தவறும் முக்கியம், ஏனெனில் பரிசுத்தம் உண்மை, ஆனால் இரக்கமும் உண்மை. குழந்தைகளுக்கு ஏற்ற பாடம், நான் நினைத்து செய்யவில்லை என்பதால் காயம் மறைந்து போகவில்லை. அது இருதயத்தின் நோக்கத்தை விளக்கும், ஆனால் நடந்ததை சரிசெய்ய வேண்டிய அவசியத்தை நீக்காது. லேவியராகமம் 4 தேவன் ஒரு வழியை அளிக்கிறார் என்று காட்டுகிறது, சுத்தமாக்கப்பட்டு மீண்டும் திரும்பி வருதல். போதனை ரீதியாக இது பொறுப்புணர்வை கற்றுத்தருகிறது, ஆனால் நம்பிக்கையையும் வைத்திருக்கச் செய்கிறது. தேவன் நீ தவறு செய்தால் முடிந்தது என்று சொல்லவில்லை. அவர் நீ தவறு செய்தால் என்னிடம் வா, சுத்தமாக்கு என்று சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தில் உள்ள அர்ப்பணிப்பை பாவ பலி என்று சொல்வார்கள், ஆனால் இதை சுத்திகரிப்பு அர்ப்பணம் என்று நினைத்தால் உதவும். தேவன் மீண்டும் சரியாக்க ஒரு வழி தருகிறார் என்பதற்கான சின்னம். இன்றைய பயன்பாடு, நாம் லேவியராகமம் 4-ஐ நடைமுறைப்படுத்துவது இப்படியாக. தவறை சீக்கிரம் ஒப்புக்கொள்வது, மனமார்ந்த மன்னிப்பு கேட்பது, ஜபத்தில் தேவனிடம் மன்னிப்பு வேண்டுவது, நடத்தை மாற்றி சரி செய்வது. இது பெற்றோர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு முக்கிய பாடம். தேவன் முழு சமுதாயத்தின் ஆரோக்கியத்தை கவனிக்கிறார். ஒரு தலைவர் தவறு செய்தால் அது பிறரை பாதிக்கும். ஒரு பெற்றோர் பாவம் செய்தால் குழந்தைகள் அதை உணர்வார்கள். லேவியராகமம் 4 அவமானப்படுத்தவில்லை, பொறுப்பை கற்றுத் தருகிறது. நீ பிறரை பாதிப்பதால் சீக்கிரம் மனந்திரும்பி சரிசெய்யு. கேளுங்கள், நான் நினைத்து செய்யவில்லை என்று சொல்லி நான் காரணம் காட்டிய ஒரு தவறு இருக்கிறதா? ஆனால் அதை இன்னும் சரி செய்ய வேண்டும். தேவன் நேர்மையான இருதயங்களை நேசிக்கிறார். அவர் மறைக்கப்பட்ட குற்ற உணர்ச்சியை விரும்பவில்லை, அவர் சுத்தமான சமாதானத்தை விரும்புகிறார்.
லேவியராகமம் 4ஆம் அதிகாரம் ஒரு குழு முழுவதும் தவறான வழியில் செல்லும் போது என்ன நடக்கும் என்பதையும் கூறுகிறது. இது முக்கியம், ஏனெனில் பாவம் எப்போதும் தனிப்பட்டது மட்டும் அல்ல, சில நேரங்களில் ஒரு குடும்பம், நண்பர் வட்டம் அல்லது ஒரு சமூகம் தவறான ஒன்றை சாதாரணம் என்று மாற்றிவிடும். மக்கள் அதோடு போய்விடுவார்கள், பின்னர் உணர்வார்கள், அது சரியில்லையு. குழந்தைகளுக்கு ஏற்ற உதாரணங்கள். பல குழந்தைகள் சேர்ந்து ஒரே குழந்தையை கேலி செய்வது. உடன் பிறந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து பெற்றோருக்கு கீழ்ப்படிக்காமல் இருப்பது. நண்பர்கள் ஒருவரை பொய் சொல்ல தூண்டுவது. ஒரு குழு கொடுமையான ஒன்றை பார்த்து சிரிப்பது. போதனை ரீதியாக கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்றுத் தருவது, குழு தவறை உணரும்போது அவர்கள் ஒன்றாகவே பதிலளிக்க வேண்டும். தாழ்மை, மனந்திரும்புதல், மாற்றம். இதிலுள்ள வலுவான கொள்கை, உண்மையான மனந்திரும்புதல் பொறுப்பை ஏற்கிறது. மற்றவர்கள் எல்லோரும் செய்தார்கள் அல்ல, நாங்கள் செய்தோம், நாங்கள் சரி செய்வோம் என்பதே. இன்றைய பயன்பாடு, இது குடும்பங்களுக்கு சிறந்த பாடம். சில நேரங்களில் குடும்பங்களில் கெட்ட பழக்கங்கள் உருவாகலாம். கடுமையான வார்த்தைகள், பேசாமல் தண்டிப்பது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட், கிசுகிசு, சீக்கிர கோபம், சபாத்தை சாதாரண நாளாக நடத்துவது. லேவியராகமம் 4 குடும்பத்தை ஒன்றாக மனந்திரும்ப அழைக்கிறது. நாம் பேசும் விதத்தை மாற்றுவோம். ஞாயிறுகளை மீண்டும் அமைதியாக்குவோம். நாம் கேலி செய்வதை நிறுத்தி உதவத் தொடங்குவோம். இது திருச்சபை கலாச்சாரம் மற்றும் வேலை இடங்களுக்கும் பொருந்தும். எது சாதாரணம் ஆகிறது என்பது முக்கியம். கர்த்தர் தமது ஜனங்கள் வேறுபட வேண்டும் என்று விரும்புகிறார், பெருமையால் அல்ல, சுத்தமும் தயையும் காரணமாக. ஒரு குழு பழக்கம் தவறாக இருக்கிறது என்று நீங்கள் கவனித்தால், தயையுடனும் தைரியத்துடனும் குழு திரும்ப உதவக்கூடியவர் நீங்கள். கேளுங்கள், நான் கலந்து கொண்ட ஒரு குழு பழக்கம் இருக்கிறதா? அதை நான் இனி ஆதரிக்கக்கூடாது. பிறகு கேளுங்கள், நான் எடுக்கக்கூடிய ஒரு தைரியமான, மென்மையான படி என்ன? பேசுவது, சேராமல் மறுப்பது, மன்னிப்பு கேட்பது, அல்லது என் தாக்கத்தை மாற்றுவது? தேவனுடைய பாதை எப்போதும் இதுதான்: உணர்தல், மனந்திரும்புதல், சரி செய்தல், திரும்புதல். குழுக்களுக்கும் அதே. இந்த பகுதி ஒருவருக்கு நான் தவறு செய்தேன் என்று உணரும்போது பின்பற்ற வேண்டிய முறையை காட்டுகிறது. நாமும் இதை குழந்தைகளுக்கு தகுந்தபடி வைத்துக் கொள்கிறோம். முக்கிய கருத்து தனிப்பட்ட பொறுப்புணர்வு. நீங்கள் பாவம் செய்ததாக தெரிந்தால் மறைக்க வேண்டாம். பிறரை குற்றம் சொல்ல வேண்டாம்.
தேவன் கொடுத்த வழிக்கேற்ப அவரிடம் வந்து சுத்திகரிப்பை நாடுங்கள். போதனை ரீதியாக லேவியராகமம் ஒரு முக்கிய வார்த்தையை மீண்டும் மீண்டும் காட்டுகிறது. அவர் அறிந்தபோது, தெரிந்தபோது. மனந்திரும்புதல் விழிப்புணர்வுடன் தொடங்குகிறது. சில நேரங்களில் நாம் பாவம் செய்தாலும் உணர்வு மங்கியிருக்கும். சில நேரங்களில் உடனே தெரியும். எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை ஆவிக்குரிய விழிப்புக்கு அழைக்கிறார். தெரிந்தவுடன் செயல். இன்றைய பயன்பாடு: குடும்பங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய எளிய மனந்திரும்புதல் பாதை. ஒப்புக்கொள், உனக்குள்ளும் தேவனிடமும். மன்னிப்பு கேள், நீ காயப்படுத்தியவரிடம். சரிசெய், ஏதாவது சேதம் இருந்தால். மாறு, மீண்டும் செய்யாத திட்டம் அமை. லேவியராகமம் காட்டுவது, மனந்திரும்புதல் மங்கலானது அல்ல, சாரி என்று சொல்லி அதே செயலை தொடர்ந்து செய்வது அல்ல, அது ஒரு திருப்பம். இது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான நல்ல இடம். மனந்திரும்புதல் பயமாக இருக்கலாம், ஆனால் அது சமாதானத்துக்கு வழி தருகிறது. குழந்தைகள் தண்டனை அல்லது அவமானம் பயந்து தவறுகளை மறைப்பார்கள். லேவியராகமம் அதற்கு எதிரான செய்தி சொல்லுகிறது, தேவன் திரும்புவதற்கான வழியை தருகிறார். அதனால் பெற்றோர்களும் தலைவர்களும் மனந்திரும்புதல் பாதுகாப்பு உருவாக்க வேண்டும். அன்போடு உறுதி, நம்பிக்கையோடு உண்மை, இரக்கத்தோடு விளைவுகள். கேளுங்கள், நான் தொடர்ந்து காரணம் சொல்லி தவிர்க்கும் ஒரு பாவம் இருக்கிறதா? இப்போது அதை நேர்மையாக எதிர்கொள்ள வேண்டுமா? பின்னர் ஒரு நடைமுறைப்படியே தேர்ந்தெடுக்கவும். பொறுப்புக்கூறல், அக்கவுண்டபிலிட்டி, நல்ல எல்லைகள், அதிக ஜெபம், அல்லது நீ புண்படுத்தியவரோடு சமாதானம் செய்வது. தேவனுடைய நோக்கம் உன்னை குற்ற உணர்ச்சியில் சிக்க வைப்பது அல்ல, அவர் நோக்கம் நெருக்கத்தை மீட்டுத் தருவது. லேவியராகமம் 5ஆம் அதிகாரம் தினசரி வாழ்க்கையில் நடக்கும் தவறுகளை பட்டியலிடத் தொடங்குகிறது. அவை எப்போதும் பெரியதாகத் தோன்றாது. ஒரு உதாரணம், பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பது. இன்னொரு உதாரணம், சுத்தம் சரி என்பதில் கவனமில்லாமல் அலட்சியமாக ஆகிவிடுவது. குழந்தைகளுக்கு ஏற்ற செய்தி, பாவம் அமைதியாக இருக்கலாம். உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் மௌனம், உதவி செய்ய வேண்டிய இடத்தில் சோம்பல், சிரமம் வரக்கூடாது என்று கடமையை புறக்கணித்தல், இவை எல்லாம் இதன் ஒரு பகுதி. போதனை ரீதியாக தேவன் இஸ்ரவேலுக்கு கற்றுத் தருகிறார், பரிசுத்தம் என்றால் பொறுப்புணர்வு. சில நேரங்களில் பாவம் கெட்டதை செய்வது அல்ல, சரியானதை செய்ய மறுப்பது தான். குடும்பங்களிலும் சமுதாயங்களிலும் இது முக்கியம். நல்லவர்கள் மௌனமாக இருந்தால் தீங்கு வளர்கிறது. குழந்தைகளுக்கான இன்றைய பயன்பாடு. யாரையாவது துன்புறுத்துகிறார்கள் என்று பார்த்தும் எதுவும் செய்யாமல் இருப்பது ஒரு தேர்வே. ஏதாவது உடைத்து மறைத்தால் மௌனம் நேர்மையின்மையாய் மாறுகிறது. சாரி சொல்ல வேண்டும் என்று தெரிந்தும் சொல்ல மறுத்தால் மௌனம் இருதயத்தை கடினமாக்கும். பெரியவர்களுக்கான இன்றைய பயன்பாடு.
மனந்திரும்ப வேண்டும் என்று தெரிந்தும் தள்ளி போட்டால் அது ஒரு ஆவிக்குரிய தேர்வு. தவறை மென்மையாக சரி செய்ய வேண்டும் என்று தெரிந்தும் தவிர்த்தால் பிரச்சனை பெரிதாகும். லேவியராகமம் 5 கற்றுத் தருவது, உங்கள் தவறு தெரிந்தவுடன் ஒப்புக்கொண்டு மன்னிப்பை நாடுங்கள். நாம் பழைய கால அர்ப்பணிப்பை அப்படியே நகலெடுக்கவில்லை, ஆனால் அதன் இருதயத்தை நகலெடுக்கிறோம். தாழ்மை, திரும்புதல். கேளுங்கள், என்னை காப்பாற்றிக் கொள்ள நான் எங்கு மௌனமாக இருந்தேன், சரியானதை செய்யவில்லை. பின்னர் ஒரு படி எடுங்கள், தயையுடன் உண்மை பேசுங்கள், மென்மையாக ஒருவரை காப்பாற்றுங்கள், நேர்மையாக ஒப்புக்கொள்ளுங்கள், அல்லது சீக்கிரம் மன்னிப்பு கேளுங்கள். இது கடுமையாகவும் சண்டைக்காரமாகவும் ஆகச் சொல்லவில்லை. இது தைரியமாகவும் சுத்தமாகவும் ஆகச் சொல்கிறது. தேவனுடைய ஜனங்கள் பாதுகாப்பான மக்கள் ஆகஸ்டி இருக்க வேண்டும், அன்புடன் சத்தியத்துக்காக நிற்பவர்கள். லேவியராகமம் 5 காட்டுவது, ஒவ்வொருவரின் நிலைமைகளுக்கேற்ப தேவன் வெவ்வேறு வழிகளை அளிக்கிறார். ஒருவர் பெரிய அர்ப்பணிப்பை கொண்டு வர முடியாவிட்டால் சிறியதை கொண்டு வரலாம். அதையும் முடியாவிட்டால் இன்னொரு வழி உள்ளது. குழந்தைகளுக்கு ஏற்ற முக்கியம், ஏழ்மை, சிறிய வயது, சோர்வு அல்லது போராட்டம் காரணமாக தேவன் யாரையும் வெளியே தள்ளுவதில்லை. எல்லோரும் திரும்ப வர அவர் வழி செய்கிறார். போதனை ரீதியாக இது கற்றுத்தருகிறது, மனந்திரும்புதல் என்பது கொடையின் அளவு அல்ல, இருதயம்தான் முக்கியம். தேவன் விலை உயர்ந்த மதச் செய்கைகளால் கவரப்படுவதில்லை. அவர் மகிழ்வது உண்மையான தாழ்மை. உண்மையான இருதயத்தோடு கொண்டுவரப்படும் சிறிய அர்ப்பணம், பெருமையோடு கொண்டுவரப்படும் பெரிய அர்ப்பணத்தை விட மதிப்புடையதாக இருக்கலாம். இன்றைய பயன்பாடு, சிலர் நான் அதிகம் செய்ய முடியாது அல்லது என் விசுவாசம் சிறியது அல்லது நான் மிகவும் உடைந்திருக்கிறேன், திரும்ப முடியாது என்று நினைப்பார்கள். லேவியராகமம் 5 பதில், எப்படி இருந்தாலும் வா. நீ கொண்டு வரக்கூடியதை கொண்டு வா. உண்மையான ஒரு ஜெபம், மனமார்ந்த ஒரு மன்னிப்பு, ஒரு சிறிய கீழ்ப்படிதல் செயல், ஒரு நேர்மையான ஒப்புதல், மாற்றத்துக்கான ஒரு படி. இது குடும்பங்களுக்கும் ஆறுதல். ஒரு குழந்தை தவறு செய்தால் மறைத்தால் சரியாகும் என்று அல்ல, விருப்பமுள்ள இருதயத்தோடு வந்து சரிசெய் என்று அவர்கள் கற்க வேண்டும். தேவன் திரும்பும் சிறிய இருதயத்தோடும் வேலை செய்ய முடியும். கேளுங்கள், இது சிறிதுதான், ஒன்றும் ஆகாது என்று நினைத்து நான் மறுக்கும் ஒரு சிறிய மனந்திரும்புதல் படி என்ன? சிறிய படிகள் முக்கியம். அவை பெரும்பாலும் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம்.
லேவியராகமம் 5 குற்ற அர்ப்பணம், சில இடங்களில் ட்ரெஸ்பாஸ் ஆஃபரிங் என்றும் என்ற கருத்தை அறிமுகப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு ஏற்ற அர்த்தம், சில நேரங்களில் மனந்திரும்புதல் என்பது சாரி என்று சொல்லுவதில் மட்டும் இல்லை, எடுத்ததை திருப்பிக் கொடுத்தல், சேதப்படுத்தியதை சரி செய்தல் என்பதையும் உட்படுத்துகிறது. இதுதான் ஈடு செய்தல் இழப்பீடு, ரெஸ்டிடியூஷன் என்ற கொள்கை. நீங்கள் ஏதாவது உடைத்தால் சாரி என்று மட்டும் சொல்லாமல் அதை மாற்ற உதவ வேண்டும். பொய் சொன்னால் அந்த பொய்யை திருத்த வேண்டும். திருடினால் திருப்பிக் கொடுக்க வேண்டும். போதனை ரீதியாக தேவன் இஸ்ரவேலுக்கு கற்றுத் தருகிறார், பாவம் உண்மையான கடனை உருவாக்குகிறது, ஆவிக்குரிய கடன், சில நேரங்களில் நடைமுறை கடனும். கர்த்தர் மன்னிப்பை அளிக்கிறார், ஆனால் பொறுப்பையும் கற்றுத் தருகிறார். இரக்கம் நேர்மையை அழிக்காது. உண்மையான மனந்திரும்புதல் முடிந்த அளவு விஷயங்களை சரியாக்கும். குழந்தைகளுக்கான இன்றைய பயன்பாடு. ஒரு பொம்மையை எடுத்தால் திருப்பிக் கொடு. ஏதாவது கெடுத்தால் சரிசெய்ய உதவி செய். வார்த்தைகளால் ஒருவரை புண்படுத்தினால் மன்னிப்பு கேட்டு பின்னர் தயையோடு பேசு. பெரியவர்களுக்கான இன்றைய பயன்பாடு. நேர்மையில்லாமல் இருந்தால் அதைத் திருத்து. யாருக்காவது கடன் இருந்தால் திருப்பிச் செலுத்த ஒரு திட்டம் அமை. நம்பிக்கையை கெடுத்தால் தொடர்ந்து நிலையான நடத்தை மூலம் அதை மீண்டும் கட்டு. இது நேர்மை, இன்டெகிரிட்டி பற்றிய பெரிய பாடமும். தேவன் தமது ஜனங்கள் நம்பத்தகுந்தவர்களாக இருக்க விரும்புகிறார். உடன்படிக்கை சமூகம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது மக்கள் சேதத்தை அலட்சியப்படுத்தாமல் அதை சரி செய்வார்கள். கேளுங்கள், தேவனிடம் மட்டும் அல்ல, ஒருவரிடம் நான் சரி செய்ய வேண்டிய ஏதாவது உள்ளதா? பின்னர் ஒரு ஈடு செய்தல் படி எடுங்கள். திருப்பிக் கொடு, திருப்பிச் செலுத்து, திருத்து அல்லது பழுது பார். எல்லாவற்றையும் ஒரே சமயம் சரிசெய்ய முடியாவிட்டாலும் உன்னால் முடிந்ததை செய்வது சக்தி வாய்ந்தது. ஈடு செய்தல் தண்டனை அல்ல, அது சிகிச்சை மருத்துவம். அது நம்பிக்கையை மீட்டெடுக்கிறது. அது சமாதானத்தை மீட்டெடுக்கிறது. அது உங்கள் இருதயத்தை சுத்தமாக்க உதவுகிறது. லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் மிகவும் நடைமுறை தவறுகளுடன் தொடங்குகிறது. பொய், திருட்டு, ஏமாற்றுதல், உனக்குச் சொந்தமல்லாததை வைத்துக் கொள்வது. குழந்தைகளுக்கு ஏற்ற அர்த்தம், நாம் ஒருவரை ஒருவர் எப்படி நடத்துகிறோம் என்பதில் தேவன் கவனம் செலுத்துகிறார். ஒருபுறம் நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லி, மறுபுறம் பிறரை காயப்படுத்தி அதை சரிசெய்ய மறுப்பது சரி அல்ல. போதனை ரீதியாக இது கற்றுத்தருகிறது, பாவம் தனிப்பட்டது மட்டும் அல்ல, நம்பிக்கையை துரோகம் செய்தால் நாம் உடன்படிக்கை சமூகத்தையே காயப்படுத்துகிறோம். தேவன் இதை தம்முக்கு எதிரான பாவம் என்று சொல்லுகிறார், ஏனெனில் அவரது உடன்படிக்கையில் அன்பு, நேர்மை, நியாயம் உள்ளன.
அதனால் மனந்திரும்புதலில் ஈடு செய்தலும் ரெஸ்டிடியூஷன் அடங்கும், எடுத்ததை திருப்பிக் கொடுத்தல், மேலும் விஷயங்களை சரியாக்க உதவும் அளவு சேர்த்து சரி செய்தல். நாம் இதை குழந்தை நட்பாக வைத்துக் கொள்கிறோம். முக்கியம் பொறுப்பும் சிகிச்சையும். இன்றைய பயன்பாடு இது நேர்மை, இன்டெகிரிட்டி பற்றியது. யாரும் பார்க்காத போதும் நீ நேர்மையாக இருக்கிறாயா? நீ வாக்குறுதியை காப்பாற்றுகிறாயா? நீ பிறரை பயன்படுத்திக் கொள்கிறாயா? ஜெயிக்க உண்மையை வளைத்து கூறுகிறாயா? குடும்பங்களில் இது மிக நல்ல பாடம். நேர்மையால் நிரம்பிய வீடு சமாதானமாக இருக்கும். மறைப்பால் நிரம்பிய வீடு பதற்றமாக இருக்கும். தேவன் தமது ஜனங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால் அவர் சரிசெய்தலை கற்றுத்தருகிறார். இது குற்ற உணர்வு உள்ளவர்களுக்கும் உதவும். நீங்கள் ஒருவருக்கு தவறு செய்திருந்தால் இருளிலிருந்து வெளியே வரலாம். பாதை தெளிவு: ஒப்புக்கொள், திருப்பிக் கொடு, திருப்பிச் செலுத்து, மன்னிப்பு கேள், மாறு. இதுதான் சமாதானத்துக்கு திரும்பும் பாதை. கேளுங்கள், நான் எங்கு நம்பிக்கையை மீண்டும் கட்ட வேண்டும்? நம்பிக்கை உண்மை தொடர்ச்சியான நடத்தை மூலம் மீண்டும் கட்டப்படுகிறது. தேவன் உங்களை மீண்டும் நம்பத்தகுந்தவராக மாற்ற உதவ முடியும். லேவியராகமம் 6 தொடர்ந்து போய் ஆசாரியருக்கு தினசரி அர்ப்பணிப்புகள் பற்றியும் ஆராதனையை ஒழுங்காக வைத்திருக்கவும் வழிமுறைகள் கொடுக்கிறது. குழந்தைகளுக்கு ஏற்ற அர்த்தம், பரிசுத்தமான விஷயங்கள் கவனமாக நடத்தப்பட வேண்டும், ஆராதனை தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். தேவன் இஸ்ரவேலின் வாழ்வில் நிலைத்தன்மையை உருவாக்குகிறார். போதனை ரீதியாக இது கற்றுத் தருகிறது, விசுவாசம் நிலையான மீளச் செயல் மூலம் வளர்கிறது. சின்னமாக தீ தொடர்ந்து எரிய வைத்திருக்கப்படுகிறது. அர்ப்பணிப்புகள் மதிப்புடன் நடத்தப்படுகின்றன. ஆசாரியர்கள் கவனத்துடன் சேவை செய்கிறார்கள். முக்கியம் பிசி மதம் அல்ல, தினந்தோறும் மக்களை தேவனுடன் இணைக்கும் ஒரு நிலையான ஆன்மீக மையம் என்பதே முக்கியம். இன்றைய பயன்பாடு, உங்கள் சீடத்துவத்திலும் நிலைத்தன்மை வேண்டும். உங்கள் விசுவாசம் அரிதாக வரும் ஆன்மீக உயர்வுகளுக்கு மட்டும் சார்ந்திருந்தால் வாழ்க்கை கடினமான போது சிரமப்படுவீர்கள். ஆனால் தினசரி ஆராதனை பழக்கங்களை கட்டினால் நீங்கள் உறுதியானவராக மாறுவீர்கள். வீட்டில் ஆவிக்குரிய வெப்பத்தை உயிருடன் வைத்திருப்பீர்கள். ஜெபம், வேதாகமம், தயை, மனந்திரும்புதல், சபாத்து. இந்த பகுதி ஒரு நினைவூட்டலும் தேவனைச் சேவிப்பதற்கு தயாரிப்பு வேண்டும். ஆசாரியர்கள் அவசரப்படுவதில்லை. பரிசுத்தமானதை குப்பை போல நடத்துவதில்லை. இது கற்பிப்போர், வழிநடத்தோர், பெற்றோர் அனைவருக்கும் பாடம். தயாரிப்பு ஆவியை அழைக்கிறது, மரியாதை, ரெவரன்ஸ், சமாதானத்தை அழைக்கிறது. கேளுங்கள், இந்த வாரம் நான் நிலையாக காக்கக்கூடிய ஒரு தினசரி ஆராதனை பழக்கம் என்ன?
சிறியதும் செய்யக்கூடியதும் ஆகட்டும். காலைவும் இரவும் 2 நிமிடம் ஜெபம், தினமும் ஒரு வசனம், இரவு நன்றியுணர்வு தருணம். இலக்கு நிலைத்தன்மை. லேவியராகமம் 6 தொடர்ந்து பாவ பலிகளும் பரிசுத்தமும் குறித்து அறிவுறுத்துகிறது. நாம் இதை குழந்தை நட்பாக வைத்து முடிவை கவனிப்போம். தேவன் ஒரு ஜனத்தை உருவாக்குகிறார். பாவத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் மக்கள், இரக்கத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் மக்கள். அவர் சுத்தமான சமூகத்தை விரும்புகிறார், பரிபூரணமாக அல்ல, மனந்திரும்பும் சமூகமாக. கடுமையாக அல்ல, நேர்மையாக. பெருமையாக அல்ல, சமாதானமாக. போதனை ரீதியாக மீண்டும் மீண்டும் வரும் முறைமைகள் கற்றுத் தருவது. பாவம் தூரத்தை உருவாக்கும். தேவன் திரும்ப வரும் வழியை தருகிறார். மனந்திரும்புதல் நேர்மையை உட்படுத்தும். பரிசுத்தம் மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும். இன்றைய பயன்பாடு இது லேவியராகமம் 4:6க்கான நல்ல முடிப்பாகும். மனந்திரும்புதல் பயமுறுத்துவதற்காக அல்ல, மீட்டெடுப்பதற்காக. ஆரோக்கியமான வீட்டில் தவறுகள் உண்மையுடனும் அன்புடனும் கையாளப்படும். ஒப்புக்கொள்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம், சரிசெய்கிறோம், மன்னிக்கிறோம், கற்றுக்கொள்கிறோம், முன்னேறுகிறோம். தேவன் இஸ்ரவேலுக்கு கற்றுத் தருவதும் இதுதான். அப்படிச் செய்தால் கூடாரம் மையத்தில் இருக்கும், தேவனுடைய சந்நிதி அவர்களுடன் தொடரும். ஒரு நடைமுறை குடும்ப சவால், சமாதானமும் சரிசெய்தலும் என்ற பழக்கத்தை உருவாக்குங்கள். முரண்பாடு நடந்தால் நாட்கள் நாட்களாக விடாதீர்கள். சிறிய சரிசெய்தல் செய்யுங்கள். நான் தவறு செய்தேன் ஹூட். மன்னிக்கவும் ஹூட். நான் மன்னிக்கிறேன் ஹூட். மீண்டும் முயற்சிப்போம் ஹூட். இதுதான் லேவியராகமம் நிஜ வாழ்க்கையில். கேளுங்கள், இப்போது எந்த உறவு சரிசெய்யப்பட வேண்டும்? வீட்டில், திருச்சபையில் அல்லது தேவனோடு என் இருதயத்தில்? பிறகு உங்கள் அர்ப்பணிப்பை கொண்டு வாருங்கள். தாழ்மை, மன்னிப்பு, தேவையானால் ஈடு செய்தல் மற்றும் மாற்றத்துக்கான உறுதி. தேவனுடைய இலக்கு எப்போதும் நெருக்கமே. சுத்தமான இருதயங்கள் சமாதானத்தை உருவாக்கும். சமாதானம் அவருடைய சந்நிதியை அழைக்கும்.